நம்மைச்சுற்றி சூழல் விழிப்புணர்வு செய்திகள்.
அன்புள்ள பழனியப்பன் சார் அவர்களுக்கு உங்கள் மாணிக்கம் எழுதும் மடல். நலம் நலமறிய ஆவல். உலகின் மிகப்பெரிய ஜனநாயக நாடுன்னு நம்ம நாட்டை சொல்லுவாங்க. அதே போல உலகின் மிகப்பெரிய விவசாய நாடுகள்ல நம்ம இந்திய நாடும் ஒன்று. நம்ம மக்கள் தொகையில சுமார் அறுபது சதவீதம் பேர் விவசாயத்தையும் அது சார்ந்த தொழில்களையும் ஜீவாதாரமாக கொண்டு வாழ்ந்து வர்றாங்க. அப்படி இருந்தும் நம்ம நாடு ஒரு சில உணவுப் பொருட்கள் உற்பத்தியில இன்னும் தன்னிறைவு அடைய முடியாம இருக்கு. அரிசி, கோதுமை உற்பத்தியில தன்னிறைவு கண்டாலும் பயறு வகைகள், எண்ணெய் வித்துக்கள்ல நாம நம்ம தேவையை இன்னும் பூர்த்தி செய்துக்காம இருக்கிறோம். உலகின் பருப்பு உற்பத்தியில இருபத்தி ஐந்து சதவீதம் அளவு, உலக பருப்பு நுகர்வுல இருபத்தி ஏழு சதவீதம் அளவு நம்ம கிட்ட இருக்கு. எண்ணெய் வித்துக்கள், சிறுதானியங்களின் விளைச்சலிலும் நாம கவனம் செலுத்த வேண்டியிருக்கு. சுய தேவையை பூர்த்தி செய்ய வெளிநாடுகளை நம்பி இருக்கிறோம். பழனியப்பன் சார், உலகில் மிகப்பெரிய விவசாய நாடுன்னு நாம பெருமையா சொல்லிக்கிட்டாலும் விவசாயத்தை இன்னும் லாபகரமான தொழிலாக்குவதற்கு தொழில்நுட்ப வளர்ச்சியில் இன்னும் முன்னேற்றம் காணாம இருக்கிறோமே. இப்போ இருக்கக்கூடிய இளைஞர்கள் இத்தொழிலை செய்ய முன்வராம மற்ற மற்ற தொழில்களுக்கு போறாங்களே. காசு இருந்தா எல்லாத்தையும் வாங்கிக்கலாம்னு நினைக்கிறோமா தெரியல. மலேசியா போன்ற நாடுகள்ல இருந்து உணவு எண்ணெயை இறக்குமதி செய்யறோம். உணவு தானியங்கள் தவிர மற்ற உணவுப் பொருட்களை இறக்குமதி செய்தால் எவ்வளவு செலவு? இந்த செலவை குறைக்க அரசாங்கம் ஏதாவது செய்யணும். விவசாயிகளும் நம்ம நாட்டுக்கு எது தேவை, எது அபரிமிதமா உற்பத்தியாகுதுன்னு தெரிந்து புரிந்து அதுல இறங்கணும். விவசாயிகள் உற்பத்தி செய்யற விளை பொருட்களுக்கும் நியாயமான விலை கிடைக்கணும். அப்பதான் இந்த தொழில் லாபகரமான தொழிலா இருக்கும். நிறைய பேர், குறிப்பா இளைஞர்கள் இந்த தொழிலுக்கு வருவாங்க. ஒவ்வொருத்தரும் ஒரு நாளைக்கு மூணு வேளை உணவு உட்கொள்ள வேண்டிய கட்டாயம். சில பேர் நாலஞ்சு வேளை கூட பிரித்து சாப்பிட்றாங்க. அப்போ விவசாயம் என்ற தொழில் திறம்பட நிம்மதியா செய்யப்பட்டால்தான் இத்தனை வேளை உணவு உட்கொள்ள முடியும். நம்ம நாட்டின் மக்கள் தொகை சுமார் நூத்தி நாற்பது கோடிக்கும் மேல. இவ்வளவு பேருக்கும் நாம உணவு உற்பத்தி பண்ணியாகணும். அதற்கு தேவையான உணவு தானியங்களை இறக்குமதி செய்ய முடியுமா? கட்டுப்படியாகுமா? பழனியப்பன் சார், தென்னாட்டின் நெற்களஞ்சியம் தஞ்சாவூர். ஒரு காலத்துல மிதமிஞ்சிய நெல் உற்பத்தி நடைபெற்ற பகுதி, மாவட்டம் உங்க மாவட்டம். இப்போ வேற ஏதாவது மாற்றுப்பயிருக்கு போகலாமா? அண்டை மாநிலத்தார் தண்ணி கொடுப்பாங்களான்னு ஏக்கத்தோடு பார்த்துக்கிட்டு இருக்கிறோம். ஆண்டவன் கண்ணை துறப்பான். அக்னி நட்சத்திரத்துல மழை பெய்த மாதிரி நல்லது நடக்கும். கவலைப்படாம நேர்கொண்டு நடை போடுவோம். இப்படிக்கு மடல் மாணிக்கம்.
நம்மைச்சுற்றி சூழல் விழிப்புணர்வு செய்திகள் கேட்டீர்கள்.